யாழில் இருந்து மீள திரும்பும் போது விபத்துக்குள்ளான அனுரவின் பாதுகாப்பு வாகனம், ஜனாதிபதிக்கு தெரிவிக்கப்பட்ட செய்தி, உடனடியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அமெரிக்காவில் மற்றொரு விமான விபத்து, பிலடெல்பியாவில் வீடுகள் மீது விழுந்த விமானம். யாழில் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்ற ஜனாதிபதி anura Tamil தாயை கட்டிப்பிடித்த காட்சி வைரல், அளித்த வாக்குறுதி. இறுதியில் மாவையின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார் சுமந்திரன். வடக்கு கிழக்கிலிருந்து வந்து குவியும் தலைமைகள். police விசாரணையில் அர்ச்சுனாவுடன் சேர்ந்திருக்கும் பெண், அனுராதபுர போலீசாருக்கு வந்த சந்தேகம், புதிய சிக்கலில் அர்ச்சுனா தரப்பு. இன்று முதல் ஆரம்பமாகிறது தனியார் வாகன இறக்குமதி, ஜனாதிபதியின் கூற்றுப்படி வெளியிடப்பட்ட வர்த்தமானி. மூவாயிரத்து அறுபத்தைந்து இலங்கையர்களை நாடு கடத்த உத்தரவிட்ட புதிய ஜனாதிபதி ட்ரம்ப், வெளியானது முழு விவரம். mahinda வின் வீட்டிற்கு படையெடுக்கப் போகும் மொட்டு உறுப்பினர்கள், இரவு பகலாக தொடர் ரகசிய சந்திப்புகள். யாழில் ஜனாதிபதி அனுரவின் கேள்வியால் தடுமாறிய உயர் அதிகாரிகள். மாவையின் மரண வீட்டுக்கு வரமாட்டேன், நீங்கள் விரும்பினால் போகலாம், சாணக்கியன். வீட்டு பக்கம் வரக்கூடாது என விரட்டிய உறவினர்கள். சர்ச்சைக்குரிய தையிட்டி விகாரை விவகாரம் தீர்வு கூறிய அர்ச்சுனா எம்பி, சமூக வலைதளங்களில் வைரலாகும் நகை பேச்சு. ஒன்பது நிபந்தனைகளின் கீழ் தனியார் வாகன இறக்குமதிக்கு இன்று முதல் அனுமதி. ஸ்ரீலங்கா கடற்படையால் சட்டவிரோத இந்திய மீனவர்கள் பதினேழு பேர் கைது, நீதவான் வெளியிட்ட உத்தரவு. ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான டிபெண்டர் வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளாகியதில் நால்வர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தலாவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் தலாவ பிரதேசத்தில் இன்று அதிகாலை ஒரு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு கொழும்பு திரும்பும் போதே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்பொழுது விபத்தில் காயமடைந்தோர் அவர்களுடன் வந்த மற்றொரு வாகனம் மூலம் தலாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் காயமடைந்தவர்களில் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அனுராதபுரம் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை காயமடைந்தவர்களில் சாரதி ஜனாதிபதி செயலகத்தைச் சேர்ந்தவர் என்றும் ஏனையவர்கள் இலங்கை காவல்துறையில் கடமையாற்றும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் உத்தியோகத்தர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்துக்கு சாரதியின் தூக்க கலக்கமே காரணம் என காவல்துறையினர் சந்தேகிப்பதுடன் விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தலாவ காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் விஜயம் செய்த ஜனாதிபதி anura தொடர்பான வீடியோக்கள், போட்டோக்கள் இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. யாழில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் காலம் சென்ற maavai senathirajah வின் வீட்டுக்கு சென்ற ஜனாதிபதி anura அங்கு இறுதி அஞ்சலி செலுத்திய பின் யாழின் பல பகுதிகளில் மக்கள் சந்திப்பில் ஈடுபட்டிருந்தார். இதன்பொழுது தமிழ் மக்கள் ஜனாதிபதி அனுரவுக்கு தமது பேராதரவை வெளிப்படுத்தினர்.
இது குறித்த பல காட்சிகளும் புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியுள்ளது. மேலும் வடக்கில் நிலவுகின்ற காணி பிரச்சினையை மீளாய்வு செய்து மக்களிடம் காணிகளை மீளவும் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை மக்களின் காணிகள் மக்களுக்கே சொந்தமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அபிவிருத்தி நோக்கங்களுக்காகவோ அல்லது பாதுகாப்பு காரணங்களுக்காகவோ அரசாங்கம் நாட்டின் எந்த இடத்திலும் நிலங்களை கையகப்படுத்த முடியும் என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அந்த காணிகளுக்கு பதிலாக மற்ற காணிகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த maavai senathirajaaவின் புகழுடலுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த உலகை விட்டு பிரிந்த maavai senathirajaaவின் உடல் மக்கள் அஞ்சலிக்காக யாழ் மாவிட்டபுரத்தில் உள்ள அவரின் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மாவையின் புகழுடலுக்கு அரசியல் தலைவர்கள் பலரும் அஞ்சலி செலுத்தி வரும் நிலையில் இன்று காலை ஏழு மணியளவில் சுமந்திரன் இறுதி அஞ்சலி செலுத்தினார். இதேவேளை முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் நேற்று மாலை maavai senathirajaaவின் புகழுடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார். அத்துடன் நேற்றைய தினம் யாழ் மாவட்டத்துக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க maavai senathirajaaவுக்கு நேரில் சென்று இறுதி அஞ்சலி செலுத்தியிருந்தார். மாவையின் இறுதிக்கிரியைகள் அன்னாரின் இல்லத்தில் நாளை காலை எட்டு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு பின்னர் காலை பத்து மணிக்கு அஞ்சலி உரைகள் இடம்பெற்று மதியம் ஒரு மணியளவில் மாவிட்டபுரம் தச்சன்காடு இந்து மயானத்தில் தகனம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் பகுதியில் போக்குவரத்து போலீசாருடன் அட்டகாசத்தில் ஈடுபட்ட ராமநாதன் அர்ஜுனா கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் அர்ஜுனாவுடன் சேர்ந்திருக்கும் பெண் இன்று வாக்குமூலம் வழங்க அனுராதபுரம் போலீசாரால் அழைக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அனுராதபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சுனந்த தென்னக்கோன் ஊடகங்களிடம் கூறியதாவது: அனுராதபுரம் தலைமையக காவல்துறையின் பொறுப்பதிகாரி யாழ்ப்பாணம் சென்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார். அப்போது முன்னைய நாள் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கைக்கு காவல்துறை கூடுதல் விளக்கங்களை வழங்கியுள்ளது. வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போதுதான் இந்த சம்பவம் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் விசாரணைகள் நடத்தப்படுகிறதா என்று நீதவான் போலீசாரிடம் கேட்டார். அப்போது தகவல் அளித்த காவல்துறை அதிகாரிகள் நாடாளுமன்ற உறுப்பினரின் வாகனத்தில் இருந்த ஒரு பெண்ணின் தகவலை பதிவு செய்ய வேண்டும் என்று கூறினார். அந்த நேரத்தில் காவல்துறை எங்கள் கட்சிக்காரரை வந்து வாக்குமூலம் அளிக்கச் சொல்லவே இல்லை என்றும் கூறினோம். அதன்படி அனைத்து உண்மைகளையும் கருத்தில் கொண்ட நீதவான் தலா இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு பிணை பத்திரங்களில் எம்பியை விடுவிக்க உத்தரவிட்டார். அதன்படி சம்பந்தப்பட்ட பெண் நாளை அனுராதபுரம் police தலைமையகத்துக்கு சென்று வாக்குமூலம் அளிக்க உள்ளார். எனது கட்சிக்காரர் ஆரம்பத்தில் இருந்தே இந்த விசாரணைகளில் காவல்துறைக்கு ஆதரவளித்தார். ஆனால் போலீசார் உதவி வழங்கவில்லை என்று கூறுகிறார்கள். போக்குவரத்து சம்பவம் தொடர்பான உண்மைகளை போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்த மறுநாளே ஒரு நல்ல குடிமகனாக இந்த நாட்டின் சட்டத்தை மதித்து எம்பி அர்ச்சுனா ஒரு மனுவுடன் அனுராதபுர நீதிமன்றத்தில் ஆஜரானார் என தெரிவித்துள்ளார்.
தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு வாகனத்துக்கும் பொருந்தும் வகையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் பிப்ரவரி முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி விதிக்கப்பட்ட தற்காலிக தடை நீக்கப்பட்டு பயணிகள் போக்குவரத்து, விசேட நோக்க வாகனங்கள், வணிக மற்றும் சரக்கு போக்குவரத்து மற்றும் தனியார் வாகனங்களின் இறக்குமதி தொடர்பாக இந்த விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையிலான புதிய நிர்வாகத்தால் நாடு கடத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ள சட்டவிரோத வெளிநாட்டினரில் மூவாயிரத்து அறுபத்தைந்து இலங்கையர்கள் அடங்குவதாக குடிவரவு மற்றும் சுங்க அமுலாக்கத்துறை அறிவித்துள்ளது. உலகெங்குமுள்ள பல நாடுகளைச் சேர்ந்த பதினான்கு லட்சத்து நாற்பத்தாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் கொண்ட பட்டியலை ட்ரம்பின் புதிய அமெரிக்க நிர்வாகம் இப்போது அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசித்து வரும் பட்டியலில் சேர்த்துள்ளது. அமெரிக்காவில் இருந்து வெளியேற்றப்படுவதற்கான இறுதிப் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள வெளிநாட்டினரின் எண்ணிக்கையும் இதில் அடங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை அமெரிக்க அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையை ஆதரிக்காத நாடுகளின் பட்டியலும் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை இதில் உள்வாங்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழுவின் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த கலந்துரையாடல் இன்று முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் தலைமையில் விஜயராம மாவட்டத்தில் நடைபெறவுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த கூட்டத்திற்கு அனைத்து அரசியல் குழுவின் உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து ராஜபக்சர்களும் பொதுஜன பெரமுன கட்சியும் பாரிய அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்படுத்தப்படுவதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. வடக்கு மாகாண அபிவிருத்திக்கென நிதி ஒதுக்கப்படும் போது உரிய வகையில் செலவு செய்யாமல் மீண்டும் மத்திக்கு ஏன் அனுப்புகிறீர்கள் என ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அதிகாரிகளை பார்த்து கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்துரையாடும் போது வீதி அபிவிருத்தி அதிகார சபை விடயத்தானங்கள் தொடர்பில் நிதி வேண்டுமென கோரிக்கை முன்வைத்துள்ள நிலையில் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க இந்த கேள்வியை முன்வைத்தார். மத்திய அரசால் வடக்கு மாகாண அபிவிருத்திக்காக பல்வேறு நிதி மூலங்களூடாக நிதி ஒதுக்கப்படுகிறது. ஆனால் ஒதுக்கப்படும் நிதிகள் பலவும் செலவு செய்யப்படாமல் திருப்பி அனுப்பப்படும் நிலை காணப்படுகிறது. இந்த மாகாணத்தில் பல்வேறு அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியுள்ளன. இருந்த போதிலும் பல நிதிகள் திருப்பி அனுப்பப்படுகின்ற நிலையில் வடக்கு மாகாணத்தில் உள்ளக வீதிகளை புனரமைப்பதற்கு எவ்வளவு நிதி வேண்டும் என்று ஜனாதிபதி இதன்போது கேள்வி எழுப்பினார். இதன்பொழுது சம்பந்தப்பட்ட அதிகாரி விவரங்கள் தெரியாது தடுமாறிய நிலையில் ஜனாதிபதி மீண்டும் வீதிகளை புனரமைப்பதற்கு எவ்வளவு நிதி வேண்டும் என சரியாக கூறுங்கள், ஏறக்குறைய என்று கதை கூற வேண்டாம். நாடு பொருளாதார நெருக்கடி நிலையில் இருந்து இன்னும் மீளவில்லை. இங்கு பெட்ரோல் இருக்கிறது, எரிவாயு இருக்கிறது என்றால் பொருளாதார நெருக்கடி இல்லை என்று நினைக்க வேண்டாம். நாங்கள் இன்னும் பொருளாதார நெருக்கடியில் இருந்து கொண்டே இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள உள்ளோம். ஆகவே அபிவிருத்திக்கு நிதி ஒதுக்கீடு செய்தால் அதனை உரிய முறையில் பயன்படுத்துவது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கடமையாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். இவ்வாறு ஜனாதிபதி பல்வேறு விடயங்கள் தொடர்பிலும் தகவல்களை கேட்டபோதும் துறை சார்ந்த ரீதியில் உரிய தகவல்கள் தெரியாமல் அதிகாரிகள் தடுமாறி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாவையின் மரண வீட்டுக்கு நான் வரமாட்டேன் என்று மட்டக்களப்பில் இருந்து யாராவது செல்ல விரும்பினால் அதற்கான ஏற்பாடுகளை தான் செய்து தருவதாகவும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தமிழரசுக் கட்சி மாவட்ட கிளையினருக்கு அறிவித்துள்ளார். சாணக்கியன் நேபாளத்தில் ஒரு கருத்தரங்கில் கலந்து கொண்டிருப்பதாகவும் அதனாலேயே அவரால் மாவையின் மரண வீட்டில் கலந்து கொள்ள முடியாமல் போனதாகவும் கூறப்பட்டு வருகின்றது. இருந்தபோதிலும் மாவையின் இறுதி வணக்க நிகழ்வு நடைபெறுவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னரே அந்த கருத்தரங்கு நிறைவு பெற்றதாகவும் சாணக்கியன் நினைத்திருந்தால் உடனடியாக இலங்கைக்கு திரும்பி வந்திருக்க முடியும் எனவும் கூறுகிறார் தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். தையிட்டி விகாரை விடயத்தை வைத்து முன்னெடுக்கப்படும் அரசியல் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சுட்டிக்காட்டினார். இது தொடர்பில் தெரிய வருகையில் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறித்த விகாரை தனியார் காணியொன்றில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் பாதுகாப்பு அல்லது அபிவிருத்தி நோக்கங்களின்றி குறித்த விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விளக்கம் அளித்தார். இதேவேளை அவரை தொடர்ந்து கருத்து தெரிவித்த வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் விகாரை கட்டப்பட்ட காணியின் உரிமையாளர்கள் மற்றொரு காணியை பெற்றுக் கொள்வதற்கு இணக்கம் தெரிவித்ததாக குறிப்பிட்டார். குறித்த கூற்றை மறுத்து கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவ்வாறான இணக்கப்பாடு எட்டவில்லை என பதில் வழங்கினார். இதேவேளை அவர்களை தொடர்ந்து கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தையிட்டி விகாரை விடயத்தை வைத்து முன்னெடுக்கப்படும் அரசியல் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என தெரிவித்தார். மாறாக விகாரை கட்டப்பட்ட இடத்தின் உரிமையாளர்களுக்கு நஷ்டஈடு வழங்குவதன் மூலம் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் முதலாம் இலக்கு இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் தனியார் வாகனங்களுக்கு இறக்குமதி செய்வது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் நேற்று அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் பிப்ரவரி முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட தற்காலிக தடை நீக்கப்பட்டு பயணிகள் போக்குவரத்து, விசேட நோக்க வாகனங்கள், வணிக மற்றும் சரக்கு போக்குவரத்து மற்றும் தனியார் வாகனங்களின் இறக்குமதி செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் கார்கள், வேன்கள், பேருந்துகள், பொருட்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படும் மோட்டார் வாகனங்கள், சிறப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள், முச்சக்கர வண்டிகள், மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் மோட்டார் இயந்திரங்களை பயன்படுத்தாத பிற பொருட்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்நிய செலாவணி இருப்புகளை பாதுகாத்தல், அந்நிய செலாவணியை இழந்து அதிகளவில் வாகனங்களை இறக்குமதி செய்வதை ஊக்கப்படுத்தாமல் இருத்தல், அரச வருவாயை அதிகரித்தல் போன்ற நோக்கங்களுடன் நாட்டின் இயல்பான பொருளாதார நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதற்கும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கும் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகம் பின்வரும் நிபந்தனைகளை அறிவித்துள்ளது. அதன்படி மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மற்றும் அரச நிறுவனங்களில் பதிவு செய்யப்பட்ட இறக்குமதியாளர்கள் இதன் மூலம் விதிக்கப்பட்டுள்ள விதிமுறைகளுக்கு உட்பட்டு வாகனங்களை இறக்குமதி செய்யலாம். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள இறக்குமதியாளர்கள் தவிர மற்ற இறக்குமதியாளர்கள் பன்னிரண்டு மாத காலத்திற்குள் ஒரு மோட்டார் வாகனத்தை மட்டுமே இறக்குமதி செய்யலாம். இறக்குமதி செய்யப்படும் எந்தவொரு மோட்டார் வாகனமும் கொள்வனவாளர்களின் பெயரில் இறக்குமதியாளர்களிடமிருந்து வாங்கினால் அல்லது இறக்குமதியாளரின் பெயரில் குறிப்பிட்ட மோட்டார் வாகனம் தொடர்பான இறக்குமதி பில்லில் சுங்க குறிப்பில் பதிவு செய்யப்பட்ட தேதியிலிருந்து தொன்னூறு நாட்களுக்குள் மோட்டார் வாகனம் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும். மோட்டார் வாகனங்களை பதிவு செய்ய இறக்குமதியாளர் அல்லது கொள்வனவாளர் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தால் வழங்கப்பட்ட வரி செலுத்துவோர் அடையாள எண் அடங்கிய பிராமண பத்திரத்தை மற்ற அனைத்து தேவையான ஆவணங்களுடனும் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் மேலே உள்ள பத்தி ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளவற்றை தவிர மற்ற இறக்குமதியாளர்கள் தங்கள் இரண்டாவது வாகனத்தை இறக்குமதி செய்கின்ற பொழுது தங்கள் முதல் வாகனத்தை இறக்குமதி செய்த நாளில் இருந்து பன்னிரண்டு மாத காலத்துக்குள் வேறு எந்த வாகனத்தையும் இறக்குமதி செய்யவில்லை என்றும் அந்த பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட வேண்டும். ஒரு இறக்குமதியாளர் தொன்னூறு நாட்களுக்குள் இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் வாகனத்தை பதிவு செய்ய தவறினால் குறிப்பிட்ட மோட்டார் வாகனத்தை பதிவு செய்யும் போது மோட்டார் வாகனத்தின் விலை, காப்பீடு மற்றும் கப்பல் கட்டண பெறுமதி அதிகபட்ச வரம்பு நாற்பத்தைந்து வீதத்துக்குட்பட்டு இறக்குமதியாளர்கள் மாதாந்திர சிஐஎஃப் மதிப்பில் மூன்று வீதம் தாமத கட்டணத்தை செலுத்த வேண்டும். மாதாந்திர தாமத கட்டணத்தை செலுத்துவதற்கு எந்த சூழ்நிலையிலும் கட்டண விலக்கு அளிக்கப்பட மாட்டாது. ஒரு மோட்டார் வாகனத்தின் வயதை நிர்ணயிப்பதில் மோட்டார் வாகனம் தயாரிக்கப்பட்ட தேதிக்கும் சரக்கு கட்டணம், விமான பாதை மசோதா தேதிக்கும் இடைப்பட்ட காலம் கணக்கிடப்படும். சலுகை வரி சலுகைகளின் கீழ் மோட்டார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட அனுமதிகளை பயன்படுத்தி எந்த ஒரு மோட்டார் வாகனத்தையும் இறக்குமதி செய்வதற்கு அல்லது அனுமதி பத்திரத்துக்கு எந்த அனுமதியும் வழங்கப்பட மாட்டாது. ஏதேனும் மோட்டார் வாகனம் ஏற்கனவே உள்ள விதிகள் மற்றும் விதிமுறைகளை மீறி இறக்குமதி செய்யப்பட்டால் தொடர்புடைய இறக்குமதியாளர்கள் சுங்க பதிவு செய்யப்பட்ட நாளில் இருந்து தொன்னூறு நாட்களுக்குள் அந்த மோட்டார் வாகனத்தை மீண்டும் ஏற்றுமதி செய்ய வேண்டும் என குறிப்பிடப்படுகின்றது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட பதினேழு இந்திய மீனவர்களையும் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் இன்று உத்தரவிட்டார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத முறையில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட பதினேழு இந்திய மீனவர்களை கடந்த வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை தலைமன்னார் கடற்படையினரால் குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த மீனவர்களின் வழக்கு நேற்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மன்னார் மாவட்ட நீதிமன்ற நீதிவான் அவர்களை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி கைது செய்யப்பட்ட பதினேழு மீனவர்களும் தலைமன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு முதற்கட்ட விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளின் விசாரணையின் பின்னர் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் பதினேழு சந்தேக நபர்களையும் ஆஜர்படுத்திய நிலையில் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவிட்டார். இந்நிலையில் மீண்டும் இன்றைய தினம் குறித்த பதினேழு மீனவர்களையும் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த மீனவர்களை எதிர்வரும் ஏழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். குறித்த மீனவர்கள் தலைமன்னார் கடற்பரப்பில் சட்டவிரோத இழுவைமடி வலைகளை பயன்படுத்தி மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இரண்டு ரோலர் படகுகள் உட்பட அதில் மீன்பிடியில் ஈடுபட்ட பதினேழு மீனவர்களையும் கைது செய்தனர்.
அமெரிக்காவின் பிலடெல்பியா நகரில் நடந்த இன்னொரு கோர விமான விபத்தில் இதுவரை ஆறு பேர் பலியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடுவானில் தீப்பந்தமாக மாறிய விமானத்தால் சம்பவம் நடந்த பகுதியில் உள்ள குடியிருப்புகளும் தீக்கிரையாகியுள்ளன. தகவலை அடுத்து அவசர சேவைகள் அனைத்து பிரிவினருக்கும் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். முதல்கட்ட விசாரணையில் குறித்த விமானமானது மருத்துவ சேவை பிரிவுக்கு பயன்படுத்தப்படும் குட்டி விமானம் என்றும் உள்ளூர் நேரப்படி வெள்ளிக்கிழமை மதியத்துக்கு மேல் ஆறு மணிகளவில் பிலடெல்பியா நகர விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட முப்பது நொடிகளில் விபத்தில் சிக்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வாஷிங்டன் பகுதியில் அறுபத்தேழு பேர் கொல்லப்பட்ட அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமான விபத்து நடந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு இந்த கோர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை வெளியான தகவலின் அடிப்படையில் இதுவரை ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்றும் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. பலியானவர்களில் அந்த விமானத்தில் பயணப்பட்ட இருவரும் அடங்குவார்கள் என்று கூறப்படுகிறது. விமான விபத்தை அடுத்து காட்மேன் அவென்யூ மற்றும் ரூஸ்வெல்ட் பவுல்வர்ட் பகுதியில் ஏராளமான வீடுகள் தீப்பிடித்து எரிவதாக பல தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜாலில் இருந்து மீள திரும்பும் போது விபத்துக்குள்ளான அனுரவின் பாதுகாப்பு வாகனம், ஜனாதிபதிக்கு தெரிவிக்கப்பட்ட செய்தி, உடனடியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அமெரிக்காவில் மற்றொரு விமான விபத்து, பிலடெல்பியாவில் வீடுகள் மீது விழுந்த விமானம். ஜாலில் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்ற ஜனாதிபதி anura Tamil தாயை கட்டிப்பிடித்த காட்சி வைரல், அளித்த வாக்குறுதி. இறுதியில் மாவையின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார் சுமந்திரன். வடக்கு கிழக்கிலிருந்து வந்து குவியும் தலைமைகள். police விசாரணையில் அர்ச்சுனாவுடன் சேர்ந்திருக்கும் பெண், அனுராதபுர போலீசாருக்கு வந்த சந்தேகம், புதிய சிக்கலில் அர்ச்சுனா தரப்பு. இன்று முதல் ஆரம்பமாகிறது தனியார் வாகன இறக்குமதி, ஜனாதிபதியின் கூற்றுப்படி வெளியிடப்பட்ட வர்த்தமானி. மூவாயிரத்து அறுபத்தைந்து இலங்கையர்களை நாடு கடத்த உத்தரவிட்ட புதிய ஜனாதிபதி ட்ரம்ப், வெளியானது முழு விவரம். mahinda வின் வீட்டிற்கு படையெடுக்கப் போகும் மொட்டு உறுப்பினர்கள், இரவு பகலாக தொடர் ரகசிய சந்திப்புகள். ஜாலில் ஜனாதிபதி அனுரவின் கேள்வியால் தடுமாறிய உயரதிகாரிகள். மாவையின் மரண வீட்டுக்கு வரமாட்டேன், நீங்கள் விரும்பினால் போகலாம், சாணக்கியன். வீட்டு பக்கம் வரக்கூடாது என விரட்டிய உறவினர்கள். சர்ச்சைக்குரிய தையிட்டி விகாரை விவகாரம் தீர்வு கூறிய அர்ச்சுனா எம்பி, சமூக வலைதளங்களில் வைரலாகும் நகை பேச்சு. ஒன்பது நிபந்தனைகளின் கீழ் தனியார் வாகன இறக்குமதிக்கு இன்று முதல் அனுமதி. ஸ்ரீலங்கா கடற்படையால் சட்டவிரோத இந்திய மீனவர்கள் பதினேழு பேர் கைது, நீதவான் வெளியிட்ட உத்தரவு.